பாகிஸ்தான் வீரர்களின் ஒழுக்கத்திற்கு காரணம் இஸ்லாமிய மார்க்கம்தான். ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் matthew hayden பேச்சு. ஆஸ்திரேலியாவின் முன்னாள் opening batsman Matthew Hayden Pakistan மற்றும் இஸ்லாம் குறித்து பேசியிருப்பது பாகிஸ்தானிலும் இதர முஸ்லிம் நாடுகளிலும் அவருக்கு பெரும் பாராட்டை பெற்று தந்துள்ளது. அதே நேரம் சில இந்திய ரசிகர்கள் மேத்யூ ஹைடனை கடுமையாக கண்டித்துள்ளனர். விளையாட்டையும் மதத்தையும் எப்படி கலக்கலாம் என கேள்வி எழுப்பியுள்ளனர். இஸ்லாமிய பிரச்சாரத்தை matthew hayden மேற்கொண்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உலகக்கோப்பை போட்டியின் பயிற்சி ஆட்டம் ஹைதராபாத்தில் நடைபெற்றது. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனலில் போட்டி ஒளிபரப்பான போது பாகிஸ்தான் முன்னாள் வீரர் ரமீஸ் ராஜாவும் மேத்யூ ஹைடனும் வர்ணனையாளர்களாக இருந்தனர். அப்போது பேசிய matthew hayden, பாகிஸ்தான் வீரர்கள் விளையாட்டின் போது சாதாரண நேரத்திலும் ஒழுக்கமானவர்களாக உள்ளனர். இதற்கு காரணம் இஸ்லாமிய மார்க்கம்தான். இஸ்லாம் அவர்களது வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என பேசினார். matthew hayden இதற்கு முன்பு பாகிஸ்தான் அணியின் ஆலோசகராக இருந்ததால் வீரர்களுடன் நெருங்கி பழகி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதுபோன்ற கருத்துக்களை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அமைப்பு அனுமதிக்க கூடாது என சில இந்திய ரசிகர்கள் ட்விட்டரில் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.